என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் saiappa என உச்சரிக்காத உள்ளங்களே இல்லை குழந்தையே. நான் உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகின்றேன். என் பார்வை உன் மீது எப்போது பாய்கின்றதோ அப்போது உன் கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும். உழன்று தவிப்பது தான் மனித வாழ்க்கை என்பது எழுதப்படாத தீர்ப்பு. எந்த ஒரு தனி மனித வாழ்க்கையும் மிக செழுமையாய் இருப்பதாக எண்ண முடியாது. அவரவர்களுக்கு ஆயிரம் கஷ்டங்கள். பொருளாதாரத்தில் கோடிகள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் உடம்பில் டஜன் கணக்கில் நோய்களை சுமந்து கொண்டிருப்பார். எனவே தன்னிறைவு பெற்ற மனிதனை தரணியிலே காண இயலாது குழந்தையே. நிறைவு கொண்டவன் இறைவன் மட்டுமே. அந்த இறையை நாடி குறைகளை களைய முயல்பவனே மனிதன். என்னிடம் நீ சரணடைந்தால் உன் வாழ்வை நான் மேன்மையாக்குவேன். உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். சவால் என்ற வார்த்தைக்குள்ளே வாசல் என்ற வார்த்தை மறைந்திருக்கின்றது. நீ எதிர்கொள்ளும் சவால்களில் தான் திறக்கின்றன உன் எதிர்காலத்தின் வாசல். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகளாக இருக்கின்றன. கர்ம வினை தீர்ப்பது காலத்தின் கட்டாயம். ஒருவரை மனதளவில் காயப்படுத்திவிட்டு ஓடி ஓடி இறைப்பணி செய்தாலும் நற்பலன் என்பது கிடைக்காது குழந்தையே. ஆயுள் முடிவதற்குள் ஆட்டி படைத்துவிடும் கர்ம வினை. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். கலங்காதே. களை இல்லாத தோட்டம் இல்லை. அது போலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை தங்கமே. பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்குமே மறக்காதே. உனக்காக உன்னால் நியாயம் கேட்க முடியாமல் போகலாம். ஆனால் உனக்காக கடவுள் கேட்பார் என்ற நம்பிக்கையை மட்டும் எப்போதும் கைவிடாதே. வாழ்வில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு சிலவற்றை சகித்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். சந்தனம் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் அதன் மணம் மாறாது. அதுபோலத்தான் நல்ல மனிதர்களின் குணம் வறுமை வந்தாலும் மாறாது. நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் இறைவனிடம் என்றும் ஏற்றம் பெறுவார்கள். வேண்டாத இடத்தில் ஜெயித்து காட்டுவதை விட நம்மை விட்டு கொடுக்காத மனிதர்களிடத்தே தோற்று நிற்பது சிறந்தது. நீ உனது செயலுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது குழந்தையே. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை கிடைக்கும் சலுகை. அதை கவனமாக செலவழி. அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவரிடம் காட்டவும். அப்போது தான் மதிப்பு தெரியும் குழந்தையே. தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். கடவுள் உங்களிடமிருந்து அனைத்தையும் எடுத்து உங்களை காலியாக்கும் போது வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தருவார். மேலும் அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க தொடங்குவார். கொடுக்க தொடங்கிவிட்டால் அது உங்கள் தலைமுறை தலைமுறையாக தொடரும். என் வாக்கினை நம்பு தங்கமே, கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் இந்த கற்பூரம் கரைவது போல் காணாமல் போகும். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே. அதனை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளங்களையும் கிட்டும்படி நான் செய்வேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாகவும் நிற்பேன். தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் விரும்பாதீர்கள். உங்கள் இயல்பு மாறாமல் இருங்கள். படைத்தவருக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற இரு பெரும் ஆயுதங்கள் தேவை. ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது தங்கமே. உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு. அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். saiappa, எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் புரியவில்லை. மனமும் உடலும் பலமிழந்து விட்டன. நீயே கதியென்ற ஒன்றைத் தவிர வேறெதுவும் என்னில் இல்லை என்று என்னையே நினைத்து உருகும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். என் நாமத்தை தினமும் பல முறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைத்துத் தருவேன். யார் வலிகள் தந்தாலும் அனைத்துக்குமான மருந்து நான் மட்டுமே என்பதை மறந்து போகாதே. உதடு சிரிப்பது ஊருக்கே தெரியும். Sai, என் உள்ளம் அழுவது உன்னை விட்டால் யாருக்கு புரியும் என்ற உன் நினைப்பு எனக்கு புரிகின்றது தங்கமே. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. ஆனந்தமாக இரு, தெளிவாக இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, ஆரோக்கியமாக இரு, அன்போடு இரு, அமைதியாக இரு.
திடமாக இரு, திருப்தியாக இரு, எனக்காக இரு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது துணிந்து செயல்படு. துணையாக நான் வருவேன். பிரார்த்தனையை தவிர வேறு வழியில்லை. கடவுளை தவிர யாரும் கேட்பதில்லை. நானும் வாழ்க்கையை நெருக்கமாக பார்த்திருக்கின்றேன். கஷ்டத்தில் சாயியை தவிர வேறு யாரும் ஆதரிக்கவில்லை. எங்களின் தாயும் தந்தையுமாகவும் அனைத்துமாகவும் இருந்து வழிநடத்தி செல்லும் எம்மை ஆளும் சாயிநாதனே, உன்னிடம் வைக்கும் பிரார்த்தனையே எத்தனை சோதனைகள் பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கும் மனதைரியத்தையும் பக்குவத்தையும் தாரும் அப்பா. எனக்காக யாரும் இல்லையே என்று கவலைப்படாதே. நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மீது பெரும் நம்பிக்கை கொள் குழந்தையே. நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கின்றேன். நீ இருக்கும் இடத்தில் அறையில் உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்வாயாக. உன் பிரார்த்தனையை நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். துணி நெருப்பின் மீது ஆணையாக இந்த saiappa சொல்கின்றேன். உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருவேன் தங்கமே. பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கான வெற்றி நிச்சயம். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது தங்கமே. ஏதோ ஒரு காரணத்தால் Sai உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். சோதனை காலம் முடிந்தது. இனி சாதனை காலம் ஆரம்பம். என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உன் சங்கடங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி திகட்ட திகட்ட இன்பமாக வாழப் போகின்றாய். இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை saiappa நான் அனுமதிக்க மாட்டேன். இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே நான் அமைத்துக் கொடுப்பேன். உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் தருவேன். கவலையை விடு தங்கமே. கலங்கி நிற்காதே. வாழ்க்கையில் அதிகம் பேசவும் கூடாது, அதே நேரத்தில் அமைதியாய் இருக்கவும் கூடாது. இரண்டுமே வாழ்க்கையில் ஆபத்தானது. மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் மகுடத்தை சூடுவேன். இது உன் சாகியின் சத்திய வாக்கு. உன் வார்த்தைகளை கேட்டேன். உன் பணம் எங்கும் போகாது. நீ அதை திரும்பப் பெறுவாய். இதன் பின்னணியில் நான் பணியாற்றி வருகின்றேன். எனது திட்டம் எப்போதும் வித்தியாசமானது என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். உன் கவலைகளும் கஷ்டங்களும் துயரங்களையும் தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையில் புது விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு தங்கமே. தர்க்கத்திற்கு எட்டாத தத்துவமே என்னுடையது.
தர்க்கத்தால் ஒருபோதும் நீங்கள் என்னை தரிசிக்க முடியாது. என்னுடைய செயல்கள் முரண்பாடாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் ரகசியமாகவும் இருக்கும். யார் என்னை எவ்விதத்தில் ஆராதிக்கின்றார்களோ அதே விதத்தில் நான் அவர்களுக்கு கிடைக்கின்றேன். என்னுடைய கஜானா நிரம்பி இருக்கின்றது. யார் வந்து எதை வேண்டினாலும் கொடுக்கின்றேன். ஆனால் வாங்கிக் கொள்பவருடைய தகுதியை நிர்ணயித்து அவரால் சமாளிக்க முடிந்த அளவே நான் கொடுப்பேன். விட்டு கொடுப்பது தவறல்ல. உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுப்பது தான் தவறு குழந்தையே. நம் வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் போதும். யாருக்கும் அஞ்சி வாழ்ந்திட தேவையில்லை. நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவர் வீழ்வது கடினம். வீழ்த்துவதும் கடினம். வேண்டாம் என தூக்கி எறிந்த விதை கூட மரமாகும் போது உன்னை வேண்டாம் என தூக்கி எறிந்தவரை நினைவில் கூட நினைத்து விடாதே. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகின்றது. துணிந்து செல். துணிவுடன் வென்றுவிடலாம் வாழ்க்கையை. நீ துன்பத்திலும் துயரத்திலும் விட்ட கண்ணீர் துளிகளுக்கு பரிசாக இன்பத்தை அள்ளித்தர நான் உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்த்திருந்த முடிவை இன்று தரப்போகின்றேன். உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகின்றேன். அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகின்றேன். கலங்காதே. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றா. நான் இருக்கின்றேன் தங்கமே. உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். எந்த சூழ்நிலையிலும் மனம் உறுதிக்கான பாடம்தான் உனக்குள் இருக்கும். உன்னை வெளிக்கொண்டு வருவதற்கான சிறு பாதைதான் அது. இக்கட்டான சூழ்நிலை என்னும் இருளைத்தான் தாண்டி கொண்டிருக்கின்றா. தெளிவான வெளிச்சம் தெரியும். சில நாட்களில் நிச்சயம் தெரியும். காத்திரு. எத்தனை திறமைகள் உன்னில் இருந்தாலும் உன்னை குறை சொல்ல ஒருவர் இருந்தே ஆக வேண்டும். உன்னை காணாமல் தேட பல பேர் இருந்தாலும் நீ தொலைந்தால் போதுமென சிலர் இருப்பதனால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாகின்றது. உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்தாற்போல் அமைத்துக்கொள். அடுத்தவர்களுக்காக வாழாதே. எல்லோருக்கும் பிடித்தபடி யாராலும் வாழ முடியாது. என்னாலும் இயலாத செயல் அது. சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.